லசந்த விக்ரமதுங்கவின் கொலை குறித்து ஃபீல்ட் மார்ஷல் அமைச்சர் சரத் பொன்சேகாவின் குற்றச்சாட்டு குறித்து முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கண்டியில் கேள்வி எழுப்பினர்.
ඒවා ඉතින් හැමදාම කරන චෝදනා.
அரசியல் பிரவேசம் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரிடம் கேள்வி எழுப்பினர்.
මට එහෙම දේශපාලන
அரசியல் தொடர்பில் எனக்கு பழக்கம் இல்லை. அரசியலில் ஈடுபட வேறு குணாம்சங்கள் அவசியம். எனக்கு அர்ப்பணிப்புடன் சேவை செய்ய முடியும். எனவே அது அரசியல்வாதி ஒருவரிடம் இருக்க வேண்டிய குணாம்சமா என நான் அறியேன்.
අටවින්දා රත්නපුරේ තියෙන
இரத்தினபுரியில் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் நீங்கள் பங்கேற்பீர்களா?
අටවින්දා දැන් විශේෂ සමුළුවක් තියෙනවනේ සම්මේලනයක්.
මම එහෙම තිය මම ඇත්තටම
அது தொடர்பில் எனக்கு தெரியாது. அந்த மாநாடு தொடர்பில் தற்போது நான் அறிந்து கொண்டேன். எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதனால் நான் பங்கேற்கப் போவதில்லை.
දන්නෙත් නෑ.
அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்க தேரர்கள் மற்றும் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்படுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் சந்திப்பதற்கு சென்ற சந்தர்ப்பத்திலேயே ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.